ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா பூண்டு ரசம் எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். வாங்க, தேவையான பொருட்கள் என்னென்னன்றது பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா புளி கரைசல். புளி கரைசல் பார்த்தீங்கன்னாக்கா லெமன் சைஸில் பாதி அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அரை தக்காளி சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி காம்பு வந்து கிள்ளி கரைச்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி கருவேப்பிலையும் சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாமே சேர்த்து ஒன்றா கரைச்சி வச்சுருக்கேன். பூண்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 15 பல்லு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன் பூண்டு ரசத்துக்காக. கொத்தமல்லி காம்பு, கொத்தமல்லி எப்பவுமே நான் மூணாக பிரிப்பேன். காம்பு வந்து புளி கரைசலில் சேர்த்துருவேன். அரைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நடுப்பகுதி சேர்ப்பேன். லாஸ்ட்டாக சேர்க்கறதுக்காக இந்த முனைப்பகுதி வந்து வச்சுருப்பேன். 2 கருவேப்பிலை வந்து உருவி வச்சுருக்கேன். 2 தக்காளியில் 1.5 தக்காளி வந்து வதக்கிறதுக்கு வச்சுருக்கேன். அரை தக்காளி தான் அதில் கரைச்சிட்டேன். ஸோ அரைக்கிறதுக்கு மசாலா பார்த்தீங்கன்னாக்கா 1 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் துவரம் பருப்பு, 1/4 ஸ்பூன் பெருங்காயம், 3 காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா வந்து உடைச்சி வச்சிருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். ஸோ மிக்சியில் பார்த்தீங்கன்னாக்கா சீரகம், மிளகு, தனியா, துவரம் பருப்பு, கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகா, பூண்டு, கொத்தமல்லி காம்போட நடுப்பகுதி சேர்த்துக்கிறோம். ஸோ இது எல்லாமே சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ ஒரு கடையில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து தாளிக்கும் போது சேர்த்துக்குங்க. அரைக்கும் போது சேர்த்திங்கனாக்கா கசப்பெடுக்கும்னு சொல்லுவாங்க. பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, அப்புறம் தக்காளி. ஸோ வெந்தயம் மட்டும் தீயக்கூடாது. தீஞ்சது அப்படின்னாக்கா ரசமே வந்து ஒரு பார்த்தீங்கன்னாக்கா குழம்பு மட்டும் இல்லை, ரசமும் வந்து கசப்பாயிடும். மசாலா பார்த்தீங்கன்னா கொர கொரப்பாக அரைச்சிட்டு எடுத்துட்டு வந்தாச்சு. ஸோ நான் வந்து வேகமாக செஞ்சுட்டேன். நீங்கள் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிளகு தனியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மற்ற மசாலாவெல்லாம் சேர்த்துக்குங்க. ஏன்னா மிளகு தனியாக வந்து கொஞ்சம் அரையணும். அதுக்கப்புறம் மற்ற மசாலா வந்து பூண்டு, இந்த கொத்தமல்லி, மிளகாய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பல்ஸ் வச்சு சுற்றுனீங்கனாலே போதும். நான் வந்து அவசரமாக செய்யறதுனால மொத்தமாக சேர்த்துட்டேன். ஸோ நீங்கள் வந்து எப்பவுமே மிளகா தனியாக வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா மற்ற மசாலாவை சேர்த்து ஒரு பல்ஸ் விட்டிங்கன்னா போதும், நல்லாயிருக்கும். இன்னும் டேஸ்ட் வந்து கொடுக்கும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா இந்த மசாலாவை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டு ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மசாலாவை வந்து ஃபர்ஸ்ட் சேர்க்கக்கூடாது. தக்காளி சேர்த்துட்டு தான் நம்ம வந்து மசாலாவை சேர்க்கணும். ஸோ நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னா மசாலா சேர்த்துட்டு தான் தக்காளி சேர்ப்போம். ஸோ இந்த பூண்டு ரசத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்த்துட்டு தான் மசாலாவை வந்து சேர்க்கணும். ஸோ மசாலா வாசனை நல்லா போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம்.
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நம்ம வந்து மிக்சி கழுவுன தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணி தேவைன்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பெருங்காயம் வந்து சேர்த்துடலாம். அருமையான பூண்டு ரசம் தயாராகிடுச்சு. ஸோ நுர வர ஆரம்பிக்குது. கடைசியாக நம்ம பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். புளி வந்து கொதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வந்து மசாலா வந்து அரைச்சிட்டு வறுத்துருக்கோம். அதனால அந்த வாசனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி மிளகு வந்து கடுக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. கொதி வரப்போகுது. இப்போ நான் இறக்கிடுறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான பூண்டு ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை இந்த பூண்டு ரசத்தை வச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.